எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் தீனா. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பிக் பாஸ் சீசன் எயிட் தான் பார்க்க போறோம். இதுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா சாஜனாவை ஏன் வெளியே அனுப்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம். அதை வெளியே அனுப்பல, அது வந்து எலிமினேட் பண்ணிட்டாங்க. பட் ஆனா வந்து சில பேர் அப்படிதான் என்கிட்ட கேட்கறதுனால நான் உங்களுக்கு சொல்றேன். வாய் கொழுப்பு தான்.
வாயமுறா குரங்கு.
சரி, ஓகே, அவங்க ஏன் எலிமினேட் ஆனாங்கன்னு பார்க்கலாம். பிக் பாஸ்ல பதினெட்டு பேர் வந்திருந்தாங்க. அந்த பதினெட்டு பேர்கிட்டயும் விஜய் சேதுபதி சொன்னது என்னன்னா, இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒருத்தர் வெளியேறுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டாரு. ஆனா இவங்க பதினெட்டு பேரும் யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்மளை வெளியே அனுப்பிட்டா என்ன பண்ணுவோம்? ஏன்னா வந்து யாரா இருந்தாலும் வருத்தம் தானே. ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு கண்டஸ்டன்ட் ஒரு ஹண்ட்ரட் டேஸ்க்கு வரலான்னு, ஒரு ஹண்ட்ரட் டேஸ் இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டி டேஸ்க்காச்சும் வரலான்னு ஒரு மைண்ட் செட்ல வந்திருப்பாங்க. பட் அவங்க ஒரே நாள்ல அனுப்புறதுன்றது அவங்களுக்கு ஒரு கஷ்டம் தானே. அதை பாக்குற நமக்கும் ரொம்ப கஷ்டம். அதை தான் இந்த வாட்டி பக்காவா பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க பிக் பாஸ்.
This is my game.
யார் தான் வெளியே போவா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா யோசிக்கிறாங்க. யோசிக்கும் போது அந்த பதினெட்டு பேர்ல ஒருத்தர் மாஸ்டர் பிளான் பண்ணா போல. யாருன்னா நம்ம தீபக். அவர் வந்து பழைய சீரியல் ஆக்டர். அவர் வந்து நிறைய சீரியல்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காரு. அப்போ பண்ணாரு. இப்போ ரீசெண்டா எந்த சீரியல்ஸும் பண்ணி நான் பார்க்கல. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லாருக்கிட்டையும் வந்து இந்த மாதிரி நம்ம வந்து குரூப்பா உட்காந்து உங்க ஒப்பீனியன்லாம் சொல்லலாம், ஏன் நான் இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள வெளியே போகக்கூடாது அப்படின்னு உங்க ஒப்பீனியன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் உட்கார வச்சுட்டா போல. இது வந்து என்னன்னா, இப்போ இந்த இந்த விஷயத்துல தான் ஆஹ் சாஜனா மாட்டினது. ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சாஜனா வந்து செலக்ட் பண்ணி நீ சொல்லுமா அப்படி செலக்ட் பண்ணிலாம் நம்ம சொல்லிட முடியாது. பட் அவங்க தான் வந்து ஃபர்ஸ்ட் சின்ன பொண்ணு கிட்ட இருந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நல்லா பிளான் பண்ணி தான் பண்ணீங்க, அப்படியே ஆரம்பிச்சிட்டா போல சாஜனா கிட்ட நீ சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து நீங்க போறதெல்லாம் எனக்கு கஷ்டமா இருக்கும், பட் அதுல வந்து நாங்களே நானே போயிடுவேன், அதெல்லாம் எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, அது நானே போயிடுவேன் அப்படின்னு வந்து எனக்கு போனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க. சொன்ன உடனே அப்படியே வந்து அப்புறம் அப்படியே சர்க்கிள் வேற ஒருத்தவங்க ஒரு ஒரு விஷயம் சொன்னாங்க போல. முத்துக்குமார்லாம் செம்மையா பேசி ஸ்கோர் பண்ணா போல. அப்புறம் வந்து எல்லாமே அப்படியே போயிட்டு இருந்துச்சு. போயிட்டு இருந்த உடனே பிக் பாஸ் எல்லாரையும் கூப்பிட்டாரு.
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
கூப்பிட்டு யார் எலிமினேட் பண்றீங்க அப்படின்னு கேட்டா போல. கேட்ட உடனே ஒருத்தர் ஏந்தா போல, யாருன்னா அந்த ஃபேட்மேன், அந்த அவர் வந்து ஏந்து அவர் ஆரம்பிச்சா போல. அவருக்கு பின்னாடி வரவங்க லைனா ஆரம்பிச்சிட்டாங்க, ஆஹ் சாஜனா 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 சாஜனான்னு. அம்மா போதுமா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு வார்த்தை சொல்லி மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு முழிக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, உம் எல்லார விடையும் அந்த பொண்ணு கொஞ்சம் வயசுல கம்மி. பட் அந்த பொண்ணு உள்ள வந்துச்சு. அப்புறம் இந்த ஜாக்லின்னு ஒரு கண்டஸ்டன்ட் உள்ள வந்திருக்காங்க. அவங்க வந்து மாஸ்டர் பிளான் பண்ணாங்க. லாஸ்ட்ல வந்து நான் வந்து வீக்கானவங்க இருக்கக்கூடாது, நாங்கள் ஸ்ட்ராங் ஆனவங்க, பட் ஆனால் வீக் ஆனவங்க சொல்லலை, சொல்லிட்டு சொல்லிட்டு இல்லை இல்லைன்னு சொல்லி அந்த பொண்ணை எப்படியோ கஷ்டப்படுத்திட்டாங்க. ஃபஸ்ட் பத்திட்டு வெளியும் போயிட்டாங்க. அந்த டிராஃபி ஒன்று கொடுத்தாரு விஜய் விஜய் சேதுபதி கையில, அதையும் உடச்சிட்டு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுதான் இன்னும் கஷ்டமாயிடுச்சு நிறைய பேருக்கு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு லைவ் போட்டு நான் தப்பு பண்ணிட்டேன் பெருசா, இந்த மாதிரிலாம் பேசிடக்கூடாது, இந்த மாதிரிலாம் சொல்லிடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரிலேட்டிவ் கிட்ட அப்படி பேசுறாங்க. என்னன்னா ஒரு அது ஒரு அவங்க ஒரு சின்ன பொண்ணு அவங்க எல்லாருமே. பட் ஆனா வந்து அதை யூஸ் பண்ணி அந்த பொண்ணு தெரியாம கூட சொல்லியிருக்கலாம். பட் அந்த பொண்ணு வந்து லாஸ்டா நீங்க எல்லாம் எலிமினேட் பண்ணக்கப்புறமும் வந்து அந்த பொண்ணு பேசுது. என்ன தெரியுமா பேசுச்சு, நீங்க எதுனா போனா எனக்கு கஷ்டமா இருக்கும், அதுக்கு நானே போறேன்னா எனக்கு சந்தோஷம் தான் அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. ஆனா நீங்க எல்லாம் தப்பா எடுத்துக்கினீங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லிச்சு. இதுதான் நம்ம ஒண்ணு பண்ணணும்னு நினைக்கிறோம், நமக்கே ஒண்ணு பண்ணிடுறாங்க.
ஒன்று செய்யணும்னு நினைக்கிறோம், பார்த்தா நம்மளுக்கே ஒன்று செஞ்சிடறாங்க.
அந்த மாதிரி செஞ்சு முடிச்சு விட்டாங்க. சரி அப்படின்னு பார்த்தா அடுத்த நாள் என்னன்னு பார்த்தா, அதாவது இன்னைக்கு இன்னைக்கு என்னன்னு பார்த்தா, நீங்க வந்து கேர்ள்ஸ் டீம்ல இருந்து ஒருத்தர் வந்து பாய்ஸ் டீமுக்கு போகணும், பாய்ஸ் டீம்ல இருந்து ஒருத்தர் வந்து கேர்ள்ஸ் டீமுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாஸ்க்காக பண்ணி விட்டாரு. அதுல ஒரு பிரச்சனை யாருக்கு, இந்த ஜாக்லினுக்கு. ஜாக்லின் எதுல இருந்தாலும் எப்படி சொல்றது, ஏதாவது ஒண்ணு அவங்களே கிரியேட் பண்ணிக்கிறாங்கன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அந்த மாதிரி தான் அவங்க கேமும் இருக்கு. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, நான் போறேன், நான் போனா வந்து அவங்களுக்கு வந்து டவுட் வராது, நான் உங்க சைடு தான் இருப்பேன் அப்படி இப்படின்னு சொல்றாங்க போல. இவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, இல்ல நீ வேணாம் அப்படி இப்படின்னு எல்லாரும் வந்து இவங்க இந்த பொண்ணை ஜாக்லின் பொண்ணை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்ல யாரை முடிவு பண்ணி அனுப்புனாங்கன்னு பாத்தீங்கன்னா பவித்ரா அனுப்பிட்டாங்க முடிவு பண்ணி, நீ போ, நீ கரெக்டா இருக்கும். அதுக்கே சரியான வாக்குவாதம் யாருக்கு, பவித்ராக்கும் ஜாக்லினுக்கும். சரி அது ஒரு கட்டத்துல முடிய, இந்த பக்கம் பாய்ஸ் டீம்ல பார்த்தா பாய்ஸ் டீம்ல சண்டே இல்லாம முத்துக்குமாரை பேசி முடிச்சுட்டாங்க. முத்துக்குமார் பேசி நீ தான்ப்பா நீ தான்ப்பா போனா கரெக்டா இருக்கும் அப்படி இப்படின்னு ஐஸ் வச்சு அந்த பையனை அப்படியே ஒரு மோட்டிவேட் பண்ணி, என்ன எனக்கு தெரியல, வேற யாருன்னா கூட பாய்ஸ் சண்டை போட்டிருக்கலாம் எனக்கு நான் போறேன் அப்படின்னு. பட் ஆனா அவங்க வந்து சும்மா முடிச்சிட்டாங்க. ஆனா அந்த கேர்ள்ஸ் இருக்குதே எப்பா சும்மாவா சொன்னாங்க, நாலு கேர்ள்ஸ் சேர்ந்தா ஒண்ணா எதுவும் ஆகாதுன்னு ஒரு பிரிச்சு விட்டாங்க போங்க. அதுக்கப்புறம் அப்படியே பண்ணி மாத்தி விட்டாங்க. மாத்தி விட்டு இப்ப ஏதோ பிக் பாஸ் போயிட்டு இருக்கு. ஆனா கண்டிப்பா சம்பவம் இருக்கு. ஏன்னா வந்து ஆளும் புதுசு ஆட்டமும் புதுசுன்னு விஜய் சேதுபதியே சொல்லிட்டு போயிட்டா போல. அந்த டைம் ரிவ்யூவும் கொஞ்சம் புதுசா இருக்கு. நன்றி, வணக்கம்.